அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. நம்முடைய Islamic Amalgal சேனலில் என்று பார்க்கக்கூடியது துவாக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நேரங்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை கடைசி வரைக்கும் கேளுங்க, அப்போ தான் அதன் பலனை புரிஞ்சு கொள்ள முடியும்.
முதலாவது ஜும்மாவுடைய நாள். 2 மழை பெய்து கொண்டிருக்கும் நேரம். 3 தஹஜ்ஜத்துடைய நேரம். 4 திருக்குர்ஆனை ஓதும் மஜ்லிஸ். 5 பாங்கு இக்காமத்து கூறி முடித்தவுடன். 6 நோன்பு திறக்கும் நேரம். 7 மக்ரிபுக்கும் இஷாவுக்கும் இடைப்பட்ட நேரம். 8 ஜம்ஜம் நீர் அருந்தும் நேரம். ரமலான் மாதத்தின் கடைசி பத்தில் உள்ள ஒற்றைப்படை நாட்கள், அதாவது 21, 23, 25, 27, 29 ஆகிய நாட்களில் இரவு நேரங்களில். 10 அரஃபா நாள், துல்ஹஜ் மாதம் பிறை 9வது நாள், குறிப்பாக அரஃபா மைதானத்தில் லுஹர் நேரத்திற்கு பிறகு. 11 இரண்டு பெருநாட்களின் இரவுகளில். 12 ஒவ்வொரு ஃபர்லு தொழுகைக்கு பிறகு. 13 தஸ்பீர் தொழுகைக்கு பிறகு. 14 ஒவ்வொரு நல்ல காரியம் செய்து முடித்ததற்கு பிறகு. ஏதாவது தர்மம் செய்துவிட்டு அதற்கு பிறகு ஒரு தடவை இஸ்திக்ஃபார் கூறிவிட்டு 7 முறை முதலாம் கலிமாவை கூறி நாம் துஆ செய்தால் நம்முடைய துஆ ஒப்புக்கொள்ளப்படும். மேலே குறிப்பிடப்பட்டுள்ள நேரங்களில் நாம் துஆ செய்தால் நம்முடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்படும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது மாதிரியான சிறப்பான வீடியோக்கள் உங்களை வந்தடைய வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்படுகிறீர்கள் என்றால் நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா வீடியோக்களும் உங்களை வந்தடையும்.